திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல அம்மையப்பர் பொற்பாதங்களை முக்கரணங்களால் பணிந்து போற்றி திருஞான சம்பந்த பெருமானின் பொற்பாதங்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று திருப்புகலியும் திருவீழிமிழலையும் என்ற தலத்திற்கு, இரண்டு தலத்திற்கு சேர்த்து ஞானசம்பந்த பெருமான் அருளிய ஒரு பதிகம். திருப்புகலியில நமக்கு ஏற்கனவே தெரியும், சுவாமி பேரு பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் பேரு திருமுலை நாயகி. திருவீழிமிழலையில சுவாமி பேரு திருவீழிநாதர், அம்பாள் பேரு சுந்தர குஜாம்பிகா. இது ஒரு வினா விடையாக, அதாவது சுவாமிகிட்ட எல்லாம் வினா கேட்கிற மாதிரியே இவர் வந்து அருளி செய்திருக்கிறார் ஞானசம்பந்த பெருமான் அப்படின்னு பாக்குறோம். அதாவது சீகாழியில அம்மையப்பராக எழுந்தருளி இருக்கக்கூடிய காட்சியை திருவீழிமிழலையில அவருக்கு காட்டுறாங்க. அதை சந்தித்த பெருமான் அதை அவரிடம் வினாவாக வினவுகின்றார் என்று நாம பார்க்கிறோம். இப்ப பார்க்கலாம். முதல் பாடல். மை மறு பூங்குழல் கற்றை தொற்ற வாழ்நுதல் மான்விழி மங்கையோடும் பொய்மொழியா மறையோர்கள் ஏத்த புகலி நிலாவிய புண்ணியனே எம் இறையே இமையாத முக்கண் ஈச என் நேச இதன்கொல் சொல்லாய் மெய்மொழி நான்மறையோர் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே என்று அந்த பாடலிலே வினாவுகிறார். அதாவது திருவீழி மிழலையில உள்ள விண்ணிலி விமானத்தை நீ விரும்பியது ஏன் அப்படின்னு புகலியில இருக்கக்கூடிய சீகாழி பெருமானை அவர் வினவுகின்றார். திருமால் வந்து விண்ணிலிருந்து கொண்டு வந்து அவரால் நிறுவப்பட்டது அந்த திருவீழி மிழலை விமானம். அதனால் அதற்கு விண்ணிலி கோயில் என்பது பெயர். இப்ப என்ன அப்படின்னு பார்க்கலாம். கற்றையாக சிரிந்து கருமையாக வளர்ந்த அழகிய கூந்தலையும் இந்த ஒளி சேர்ந்த அழகான நெற்றியையும் மான் விழி போன்ற விழியையும் உள்ள உமையம்மையோடு பொய் பேசாத அந்தணர்கள் ஏத்த என்று காளி அந்தணர்களை எதிர்மறையால் போற்றுகின்றார். பொய் பேசா மறையோர், பொய்மொழியா மறையோர் என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்தபடியாக அப்படி அவர்களெல்லாம் ஏத்தும்படியாக சீகாழியில் விளங்கக்கூடிய புண்ணியன், அதாவது புண்ணியம் போல திரண்டா ஒரு வடிவம், அப்படி இருக்கக்கூடியவனே, என்பால் அன்பு உடையவனே, வாய்மையே பேசும் நான்மறையை ஓதிய அந்தணர் வாழும் திருவீழிமிழலை என்று உடன்பாட்டிலே சொல்லுகிறார். அதை சொல்லும் போது மெய்மொழி நான்மறையோர் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே அப்படின்னு சொல்றாரு. அதை நீ விரும்பி உறைவதற்கு என்ன காரணம் என்று சொல்வாயாக என்று சொல்லுகிறார். சரி, அதாவது என்றும் நிலைத்த மொழியாகிய நான்கு வேதங்கள் இல்லையா, அதோடும் மங்கையோடும் நிலாவிய, அடுத்து ஏத்த நிலாவிய புண்ணியன் அப்படின்னு ரெண்டையும் கொண்டு கூட்டிக்கிடணும் நம்ம. சரி, இது வந்து அந்த காலத்துல எல்லாரும் எப்படி இருந்தாங்க 7ஆம் நூற்றாண்டுல, ஞானசம்பந்த பெருமானுடைய காலம் வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டு. அப்ப எப்படி இருந்தாங்க அப்படின்னா, எல்லோரும் ஒரு இந்த பொய்யெல்லாம் இல்லாமல் இருந்தார்கள். அந்த காலத்துலதான் சீன யாத்ரிகர் யுவான் சுவாங் வந்து இந்தியாவுக்கு வந்தார். அவர் தன்னோட யாத்திரை குறிப்பில பொய், களவு, சூது, வஞ்சகம் இல்லாதவர்கள் அப்படின்னு இந்தியர்களுடைய சிறப்பை எடுத்து அதிலே சொல்லி இருக்கிறார் என்று நாம் காண்கிறோம். சரி, அடுத்த பாடலிலே கழன் மல்கு பந்தோடு அம்மானை முற்றில் கற்றவர் சிற்றிடை கன்னிமார்கள் ஒளில் மல்கு பிள்ளையை சொற்பயிற்றும் புகலி நிலாவிய புண்ணியனே எழில் மலரும் சிரமேந்தி உண்டு உண்டு ஓர் இன்பம் ஓர் இன்புறு செல்வம் இதன் கொல் சொல்லாய் மிழலையுள் வேதியர் ஏத்தி வாழ்த்த வெண்ணிலி கோயில் விரும்பியதே அப்படின்னு சொல்றாரு. சரி, அதாவது மகளிர்கள் பெண்கள் விளையாடக்கூடிய கழங்கு, பந்து, அம்மானை, முற்றில் அந்த விளையாட்டுகளுக்கு அவங்க உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை எல்லாம் இதிலே குறிக்கின்றார். அதை கற்ற சிற்றிடை கன்னிமார்கள் அப்புறம் சோலைகளில் தங்கி இருக்கக்கூடிய கிளிகளுக்கு அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள், கற்றுக் கொடுத்து பேச செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட திருப்புகலியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய புண்ணியனே என்று சொல்லி எழில் மலரும் அப்படின்னு சொன்னனால அழகான தாமரை மலரில் விளங்கக்கூடிய பிரம்மன் அவனோட தலையோட்டி இல்லையா, சிரமேந்தி உண்டு ஓர் இன்புறும் அப்படின்னு சொல்றாரு. அதனால அந்த பிரம்ம கபாலத்துல பலி ஏற்று உண்டு இன்புறக்கூடிய செல்வ செல்வனே திருவீழிமிழலையில வேதியர்கள்லாம் போற்றி துதிக்க அந்த விண்ணிலி கோயிலை நீ விரும்பியதற்கு என்ன காரணம் என்று சொல்லுவாயாக என்று சொல்லுகிறார். களல் கழங்கு அப்படிங்கிறது இந்த களச்சிக்காய்ன்னு ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. அது முற்றில்ங்கிறது முச்சின்னு சொல்லப்படும் சிறு சுழகு அல்லது சிறு முறம் என்று அதெல்லாம் வச்சு விளையாடக்கூடிய விளையாட்டு அப்படின்னு பாக்குறோம். சரி, அப்ப அந்த கன்னியர்கள்லாம் சோலையில உள்ள கிளிகளுக்கு பேச கற்றுக் கொடுக்கக்கூடிய புகலி என்று மிக அழகாக இதிலே எடுத்து சொல்லுகிறார். எதற்காக நீ விண்ணிலி கோயிலை விரும்புகிறாய் என்று புகலி பெருமானை வினவுகிறார். அத்தனை பாடலிலும் இதே கேள்வியைத்தான் கேட்கிறார். சரி, அடுத்த பாடலிலே கன்னியர் ஆடல் கலந்து மிக்க கந்துக வாடை கலந்து தொங்க பொன்னியல் மாட நெருங்கு செல்வ புகலி நிலாவிய புண்ணியனே இன்னிசை யாழ் மொழியாள் ஓர் பாகத்தே எம்மிறையே இது என் கொல் சொலாய் மின்னிய நுண்ணிடையார் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே என்று சொல்கிறார். கன்னி பெண்கள் விளையாட்டை விரும்பி பந்தாடுவதற்காக, கந்துகம் அப்படிங்கிறது பந்தை குறிக்கிறது. அதனால கந்துக, அதாவது அந்த பந்தை ஆடுவதற்காக தெருக்களில் கூடியாட உயர்ந்த, இல்லையா, துங்கம்னா உயர்றது, உயர்ச்சியை குறிக்குது. உயர்ந்த பொன்னியல் மாடம், பொன்னிறமான அழகான மாடங்கள் நெருங்கி இருக்கக்கூடிய செல்வ புகலி, அதுல நிலாவி இருக்கக்கூடிய புண்ணியனே. அப்புறம் இந்த பெண்களை பத்தி சொல்லும் போது யாழினது இனிய இசை போலும் மொழி பேசும் உமை அம்மையை ஒரு பாகமாக கொண்ட தலைவனே. அதற்கு அடுத்தபடியாக மின்னல் போன்ற நுண்ணிய இடையை உடைய அந்த அழகிய மகளிர் மருவக்கூடிய திருவீழி மிழலையில் இருக்கக்கூடிய விண்ணிலி விமானத்தை நீ விரும்பியதற்கு காரணம் என்ன சொல்வாயாக என்று சொல்கிறார். அம்மையை குறிக்கும் போது யாழ் இன்னிசை மொழியாள், யாழினது இனிய இசை போலும் மொழியை உடையவள் என்று அவளை அழகாக வர்ணிக்கிறார். புகலியும் கன்னியர் பந்தாடுவதற்குரிய வீதிகள் மாடங்கள் நெருங்கும் இயல்பை உடையது. வீழியும் அப்படிதான் இருக்கு. அதனால வீழியும் மின்னியல் நுண்ணிய நுண் இடையார் உடையது அப்படிங்கிறத அழகா எடுத்து சொல்லி நீ எதற்காக இந்த தலத்தை விரும்பினாள், ஏன்னா இங்க இருக்கிறதெல்லாம் அங்கேயும் இருக்கு, அப்புறம் நீ எதுக்காக இந்த இதை விரும்பினாய் என்று கேட்கிறார். சரி, அடுத்து நாகபணம் திகழ் அல்குல் மல்கு நன்னு தன் மான்விழி மங்கையோடும் பூகவனம் பொழில் சூழ்ந்த அந்தன் புகலி நிலாவிய புண்ணியனே ஏக பெருந்தகையாய பெம்மான் எம் இறையே இது என் கொல் சொலாய் மேகம் உறிஞ்சியில் சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியது என்று சொல்கிறார். பாம்பின் படம் போல் இருக்கக்கூடிய அல்குல், அழகு மல்கக்கூடிய நெற்றி, நன்னுதல்னு சொல்லியிருக்கார். மான் போன்ற வெளி உடைய பார்வதி அம்மையோடு அழகான அந்த பூகவனம்ங்கிறது கமுகு தோட்டத்தை குறிக்கிறதுனால கமுகம் சோலைகள் சூழ்ந்து விளங்கக்கூடிய அழகும் குளிர்ச்சியும் உள்ள சீர்காழி பதியில் விளங்கக்கூடிய புண்ணியனே என்று பெருமானை விழித்து அடுத்து என்ன சொல்றாரு? ஏக பெருந்தகை, அதாவது இவருக்கு பெருந்தகுதியால் தன்னொப்பார் இல்லாமல் தான் ஒருவனே பெருந்தகையாக இருப்பவர் அப்படிங்கிறத அழகா எடுத்து சொல்லி, தன்னொப்பார் இல்லாத தானே முதலாகிய பெருமானே. அதான் சித்தாந்தத்திலையும் திருவருட்பயன்ல நிகரில் இறை இல்லையா என்று சொல்வார்கள். திருமுறையிலே மற்றாரும் தன்னொப்பார் இல்லாதானேன்னு சொல்லுவாங்க. திருமூல தேவநாயனார் சொல்றாரு இல்லையா, சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை என்று. அதனால அவருக்கு இணையாக யாருமே கிடையாது, இணையிலே அவரு. அந்த பெருமான் அவரை எம் பெம்மான் அப்படிங்கிற பெருமான்கிறது தான் பெம்மான் வருது, என் தலைவனே. மேகங்கள் தோயக்கூடிய மதில்கள் சூழ்ந்த திருவீழிமிழலையில இருக்கக்கூடிய வெண்ணிலை விமான கோயிலை நீ விரும்பியது ஏன் என்று சொல்லுவாயாக என்று வினவுகின்றார். சரி, இனி அடுத்த பாடம். சந்தளர் ஏறு தடங்கொள் கொங்கை தையலோடும் தளராத வாய்மை புந்தியினான் புந்தி நான் மறையோர்கள் ஏத்தும் புகலி நிலாவிய புண்ணியனே. புந்தியன் நான்மறையோர்கள் ஏத்தும் புகலி நிலாவிய புண்ணியனே. அடுத்து என்ன சொல்றாரு? எந்தமை ஆளுடைய ஈச எம்மான் எம் இறையே இது என் கொல் சொல்லாய், வெந்த வெந்நீர் அணிவார் மிழலை வெண்ணிலி கோயில் விரும்பியதே அப்படின்னு சொல்றாரு. சந்தளர் இல்லையா, அதாவது சந்தன, அதாவது சேறு மாதிரி இருக்கும், சந்து அலறு சந்தன சேறு, அந்த சந்தன குழம்ப பூசிய தனங்களை உடைய உமையம்மையோடு. அடுத்து என்ன சொல்றாரு? வேதங்களை பலகாலம் பயின்றதால் அந்த உண்மையில் தவறாத புத்தியை உடைய நான்மறை அந்தணர்கள் போற்றக்கூடிய புகலியில் விளங்கும் புண்ணியனே. அடுத்து என்ன சொல்றாரு? எம்மை அனாதிய எந்தமை ஆளுடையன்னு சொல்றாருல, என்னை எம்மை அனாதியாகவே ஆளாய் கொண்டுள்ள ஈசனே, எம் தலைவனே, எமக்கு கடவுளே எல்லாம் சொல்லிட்டு, வெந்த திருவெண்ணீற்றை அணிந்த அடியவர்கள் வாழக்கூடிய திருவேழிமிழலை அந்த வெண்ணிலி கோயிலை நீ விரும்புவதற்கு என்ன காரணம் என்று சொல்வாயாக என்று சொல்லுகிறார். சரி, அதாவது மனம் தளர்வதற்கு ஏது இருந்தும் தளராத பொறிவாயில் ஐந்தவித்த புண்ணியர்கள்லாம் இருந்த தலம் என்று அதை சிறப்பித்து சொல்லி, வெந்த வெந்நீர்னு ஏன் சொல்றான்னா, இனி வேகுவதற்கு இல்லாதது, மாற்றம் இல்லாதது, ஒருபடித்தாகிய வெந்நீர் என்று அழகாக அதை சொல்லி, எம்மை அனாதியே வழி வழி ஆழாக கொண்ட தலைவர் என்று பெருமானை விழித்து நீ எதற்காக அந்த தலத்தை விரும்பினாய் என்று சொல், வீழிமிழலையை என்று சொல்லுகிறார். இனி அடுத்த பாடல். சங்கொளி இப்பி சுறா மகரம் தாங்கி நிறந்து தரங்க மேன்மேல் பொங்கொலி நீர் சுமந்தோங்கு செம்மை புகலி நிலாவிய புண்ணியனே எங்கள் பிரான் இமையோர்கள் பெம்மான் எம் இறையே இது என் கொல் சொல்லாய் வெங்கதிர்தோய் பொழில் சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியது என்று சொல்லுகிறார். நல்ல ஒளியை உடைய சங்கு, இப்பின்னா முத்துச்சிப்பிகள், அதுக்கப்புறம் சுறா மகரம் ஆகிய மீன்கள் எல்லாவற்றையும் தாங்கி வரிசை வரிசையா வரக்கூடிய கடல் அலைகளால் மேல் மேலும் பொங்கக்கூடிய ஒலியோடு கூடிய ஓதநீர் ஓங்கும் செம்மையான புகழில் விளங்கக்கூடிய புண்ணியனே என்று விളിக்கின்றார். தரங்கம் என்றால் அலை என்று பொருள். நிறந்துன்னா வரிசையா வருதுன்னு அர்த்தம். ஆக அதை சொல்லி எங்கள் பிரான், அதனால பிரான் என்பது வள்ளன்மை உடையவர் என்பதை குறிக்கிறது. அதனால எங்கள் தலைவனே இமையோர் பெருமானே எம் கடவுளேன்னு சொல்லிட்டு கடைசி என்ன சொல்ற, வெங்கதிர் அப்படிங்கிறது சூரியனை குறிக்குது. கதிரவன் தோயும் பொழில்களால் சூழப்பெற்ற விண்ணிலி கோயிலை விரும்பியதற்கு காரணம் என்னையோ சொல்வாயாக அப்படின்னு சொல்றார். காளிக்குள்ள பெருமை கடலோதத்தில் தாழாது ஓங்கி இருப்பது என்பதை அந்த முதல் இரண்டு வரிகள்ல அழகா எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி அடுத்த பாடலிலே காமன் எரி பிளம்பாக நோக்கி காம்பன தோழியோடும் கலந்து மூமரு நான்முகன் போல்வர் ஏத்த புகலி நிலாவிய புண்ணியனே ஈமவனத்து எரியாட்டுகந்த எம் பெருமான் இது என் கொல் சொல்லாய் வீமரு தன்பொழில் சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே என்று சொல்லுகிறார். காமன் விருப்பத்தை விளைவிக்கக்கூடிய தெய்வம். எரி பிளம்பாகனா தீயோட திரட்சியாக அவனை நோக்கி காம்பன தோழியோடும் கலந்து இல்லையா, முள்ளில்லாத மூங்கில் அது போன்ற தோள்களை உடைய அம்மையோடு கலந்து தாமரை பூவை சேர்ந்த பிரம்மன் இந்திரன் முதலியவர்கள் பூசித்த தலம். அதனால அந்த நான்முகன் போல்வார் ஏத்த அப்படின்னு சொல்றார். ஏத்த அந்த புகழி நிலாவிய புண்ணியனே, புகழில் எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய புண்ணியனே. ஈமவனம்னா சுடுகாடு. அது வந்து பொதுவாக சுடுகாடுன்னு பொருள் தந்தாலும் இங்க நம்ம சர்வ சம்ஹார காலத்துல எல்லாமே சுடுகாடா இருக்கும் இல்லையா, அது மனசுல எடுத்துக்கிடணும். அந்த நேரத்துல சுவாமி என்ன செய்யறார், நடனம் ஆடுகிறார். அந்த நேரத்துல நடனம் ஆட விரும்பக்கூடிய, எரியாடல் விரும்பக்கூடிய எம் பெருமானே என்று சொல்லி மலர்கள் மருவிய குளிர்ந்த பொழில்களால் சூழப்பட்ட திருவீழிமிழலையில் விண்ணிலி கோயிலை நீ விரும்பியதற்கு என்ன காரணம் என்று சொல்லுகிறார். இப்போ காமனை எரிச்சிருக்காரு, ஆனா இவரும் ஒரு பெண்ணோடு தான் கலந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் போது அதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவரோட கலப்பு நம்முடைய கலப்பு போல் காமத்தால் விளைந்தது கிடையாது. உலகம் போகத்தை துய்ப்பதற்காக அவர் போகமூர்த்தியாக காட்சி தருகிறார், அவ்வளவுதான், போகியாக காட்சி தருகிறார். சரி, அப்ப ஈம எரியாற்றில் உகந்த பெருமான் ஒளில் சூழ்ந்த மிழலையை விரும்புவது எப்படி பொருந்தும், நீ எப்படி இதை விரும்பினாய் என்று வினவுகிறார். இனி இலங்கையர் வேந்து எழில் வாய்த்த தின்தோள் இற்று அலர அவ்விரல் ஒற்றி ஐந்து புலங்களை கட்டவர் போற்ற அந்த புகலி நிலாவிய புண்ணியனே. இலங்கெரியேந்தி நின்று எல்லியோடு எம் இறையே, இலங்கெரியேந்தி நின்று எல்லியாடு எம் இறையே, இது என் கொல் சொல்லாய், விலங்கல் ஒன் மாளிகை சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே என்று சொல்கிறார். எல்லி என்பது இரவை குறிக்கிறது. சரி, இதுக்கு இப்போது என்ன சொல்லுகிறார் என்றால், எட்டாவது பாடல் நமக்கு தெரியும். ராவணனுக்காக இலங்கையின் தலைவனாகிய ராவணன் அழகிய வலிய தோள்கள் எல்லாம் ஒளிந்து அலறும்படியாக தன்னோட கால் விரலை சிறிதே ஊன்றி, இல்லையா, ஐம்புல இன்பங்களை கடந்தவர்களாகிய துறவியர்கள் எல்லாம் போற்ற அழகிய தன்மையான புகலில விளங்கக்கூடிய புண்ணியனே, விளங்குகின்ற தீப்பிழம்பை கையில் ஏந்தி இரவில் இடுகாட்டில் ஆடும் என் தலைவனே, மலை போன்ற ஒளி பொருந்திய மாளிகைகளால் சூழப்பெற்ற திருவீழிமிழலை கோயிலை விரும்பியதற்கு என்ன காரணம் சொல்வாயாக என்று வினவுகிறார். அதாவது புலன்களை வெல்லாத ராவணனை அலறச் செய்து புலன்களை வென்றவர்கள் போற்ற இருக்கும் புகலியான் என்று அழகாக ஒரு நயத்தை எடுத்து காட்டுகிறார். புலன்களை கட்டவர் அப்படின்னு சொல்லும் போது புலன்களாகிற கலைகளை எல்லாம் களைந்தவர்கள் என்று பொருள். விலங்கல் ஒன் மாளிகைன்னு வருது இல்லையா, விலங்கல்னா மலை, மலை போன்ற மாளிகைகள்லாம் சூழ்ந்து இருக்கிறது மிக அழகாக அதிலே எடுத்து காட்டுகிறது. சரி, இனி ஒன்பதாவது பாடல், அதிலே என்ன சொல்கிறார்? செறி முளரி தவி செய்து ஆறும் செற்று அதில் வீற்றிருந்தான் மற்றை பொறியறவர் தனையானும் காணா புகலி நிலாவிய புண்ணியனே ஏரி மழுவோடு இளமான் கையின்றி இருந்த பிரான் இது என்கொல் சொல்லாய் வெறிகமிழ் பூம்பொழில் சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே என்று சொல்கிறார். அழகான மனம் செறிந்த தாமரை தவிசு இல்லையா? அந்த முளரி தவிசு அப்படிங்கிறது வந்து தாமரை ஆசனத்தை குறிக்கிறது, பத்மாசனம்னு சொல்லுவாங்க. அது யோகாசனமும் கூட. அதனால அதுல அறுவகை குற்றங்களையும் விலக்கி இல்லையா, ஆறும் செற்று அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அறுவகை குற்றம்னா ஆறு உட்பகைகளாகிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் சொல்லக்கூடியது. இந்த ஆறையும் அழித்து இல்லையா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, அதை விலக்கி ஏறி அதில் வீட்டிற்கக்கூடிய நான்முகனும் அழகா புள்ளிகளை உடைய பாம்பை படுக்கையாக, அதாவது ஆதிசேடன் படப்பொறிகளோடு கூடிய அந்த ஆதிசேடனை படுக்கையாக கொண்ட திருமாலும் காண இயலாமல் புகலியில் விளங்கக்கூடிய புண்ணியனே. அந்த 9வது பாடல்ல இவங்க ரெண்டு பேரையும் சொல்லிடுவார், பிரம்மனையும் விஷ்ணுவையும். அதை சொல்லிட்டு பகைவரை கொல்லக்கூடிய மழு ஆயுதத்தோடு இளமான் ஆகியன கையின் கண் இன்றி விளங்கக்கூடிய, அதெல்லாம் இவர் கையில எப்போதும் இருக்கும். ஆனா நீ இப்ப அப்படி இல்லாம எனக்கு காட்சி தார. மனம் கமழும் அழகிய பொழில்களால் சூழப்பெற்ற திருவீழிமிழலையில வெண்ணிலி கோயிலை விரும்பியதற்கு என்ன காரணம் என்று சொல்வாயாக என்று சொல்கிறார். சரி, எரி மழுவோடு இளமான் கையின்றி இருந்த பிரான் அப்படின்னு சொன்னதுனால தனக்கு வீழிமிழலையில அருள் செய்த பெருமான் மழு ஆயுதமும் மானும் கைகள்ல இல்லாம சீகாழி திருத்தோணிமலையில வீட்டிருந்தருளும் உமா மகேஸ்வரர் தான் அப்படிங்கிறத இதுல நமக்கு எடுத்து காட்டுகிறார். அப்படி காளி கோலத்தை வீழியிலும் காட்டியது என்னே அப்படின்னு வியந்து பாடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். இனி அடுத்த பாடல். பக்தர்கணம் பணிந்தேத்த வாய்த்த பான்மையதன்றியும் பல் சமணும் புத்தரும் நின்று அலர் தூற்ற வந்தன் புகலி நிலாவிய புண்ணியனே எத்தவத்தோர்க்கும் இலக்காய் நின்ற எம்பெருமான் இது என் கொல் சொல்லாய் வித்தகர் வாழ்பொழில் சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே என்று சொல்கிறார். தன்னிடம் பக்தியுடையவர்கள் பணிந்து போற்றக்கூடிய பான்மையோடும் கூட சமணரும் பௌத்தரும் அலர்தூற்ற அப்படின்னு சொல்றாரு. அதாவது அடியார்கள்லாம் தோத்தரிக்கின்றார்கள், புறச்சமயத்தோரெல்லாம் அலர் தூற்றுகின்றார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அழகிய குளிர்ந்த புகலியில் விளங்கக்கூடிய புண்ணியனே என்று பெருமானை சொல்லி எவ்வகையான தவத்தை மேற்கொண்டோரும் அடைவதற்கு இலக்காய் நின்ற பெருமான். யோகம் என்று எடுத்துக்கொண்டால் கடயோகம் இருக்கு, சிவயோகம் இருக்கு, எத்தனையோ யோகங்கள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி எந்த தவத்தை செய்தவர்களுக்கும் இலக்காக, அதாவது அவரவர் நிலைக்கு ஏற்ப குறித்து உணரத்தக்க பொருளாக என்ன செய்யறாராம் பெருமான் வீற்றிருக்கின்றார் என்பதை நமக்கு அழகாக எடுத்து காட்டுகிறார். வித்தகர் வாழ் பொழில் என்று சொல்கிறார். சதுரப்பாடுடைய அறிஞர்கள் வாழக்கூடிய பொழில்கள் எல்லாம் சூழ்ந்த திருவீழிமிழலையில வெண்ணிலி கோயிலை விரும்பியதற்கு என்ன காரணம் என்று சொல்வாயாக என்று வினவுகிறார். சரி, வித்தகர்னா சதுரப்பாடுடையவர்கள், இந்த இடத்துல ஞானிகளை குறிக்கிறது என்று நம்ம பார்க்கிறோம். சரி, இதுல அந்த ஒரு இதுக்கு முந்தைய பாடல்ல அறுபகையை பத்தி பார்த்தோம் இல்லையா? இப்ப நம்ம மனசுல எப்போதும் இந்த இதெல்லாம் இருக்கு, அறுபகையும். அதனால 11ஆம் திருமுறையில பட்டினத்தார் சொல்வாரு, இது ஆறு இருந்ததுன்னா அது பாழற, இதெல்லாம் எடுத்து உழவாரம் பண்ணுங்க, அது பள்ளியறையா மாறிடும், பெருமான் அங்கே வீற்றிருப்பார் என்று சொல்லுவார் நமக்கு. சரி, 11வது பாடல். விண்ணிலி கோயில் விரும்பி மேவும் வித்தக என்கொல் இது என்று சொல்லி புண்ணியனை புகலி நிலாவு பூங்கொடியோடு இருந்தானே போற்றி நன்னிய கீர்த்தி நலங்கொள் கேள்வி நான்மறை ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணியல் பாடல் வல்லார்கள் இந்த பாரோடு விண்பரிபாலகரே என்று சொல்லுகிறார். வெண்ணிலி கோயில் விரும்பிய புண்ணியனை போற்றி ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் வல்லவர்கள் பார், அதாவது இந்த உலகோடு விண்ணகத்தையும் பரிபாலனம் செய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புகலிப்பதியில விளங்கக்கூடிய புண்ணியனாக அழகிய இளங்கொடி போன்ற, அதான் பூங்கொடின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அப்படி இளங்கொடி போன்ற உமை அம்மையோடு விளங்குவானை துதித்து திருவீழிமிழலையில விண்ணிலி கோயிலை விரும்பிய வித்தகம் என்னவோ சொல்லாய்ன்னு கேட்டு, அடுத்து புகழால் மிக்கவனும் நலம் தரும் 100 கேள்வி உடையவனும் நான்மறை வல்லவனும் ஆகிய ஞான சம்பந்தன் பாடிய பண் நிறைந்த இந்த திருப்பதிக பாடல்களை ஓதுபவர்கள் இந்த நில உலகத்தோடு விண்ணுலகத்தையும் ஆளும் சிறப்பு உள்ளவர்கள் சொல்றார். இப்ப நன்னிய கீர்த்தி நலங்கொள் கேள்வி நான்மறை ஞான சம்பந்தன் சொல்லும் போது இவர் தன்னையே வியந்து சொல்கிறாரோ அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா அவர் வந்து ஞான சம்பந்த பெருமான் வந்து சுவாமி உள் நின்று, அதாவது அவர் உள் நின்று உணர்த்த தன்வசமற்று அவர் பெருமானுடைய உரையவே தனதுரையாக பாடிய பாடல்கள், எனதுரை தனதுரையாகன்னு வரும்.
அதனால அவர் தன்னைத்தானே வியந்து பாடவில்லை, அந்த வாக்கெல்லாம் பெருமான் உள் நின்று உணர்த்தியதுதான். பாரோடு விண் என்று ஒடு உயர்வின் வழித்தாய் பார் கர்ம பூமியாய் வீட்டிற்கு வாயில். அங்க இருந்துதான் நம்ம வீடு பெற்றுக்குள்ள எல்லாவற்றையும் செய்து வீடு பெற்றை அடைய முடியும் என்பதை மிக அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். ஆக ஒரு அற்புதமான ஒரு திருத்தலமாக இருக்கிறது. இந்த பதிகமும் அற்புதமாக இருக்கிறது. அதாவது இவர் வந்து ஞானசம்பந்த பெருமான் வந்து திருப்பேண பெருந்துறையும் திரு திலதை பதியையும் வழிபட்டுட்டு திருவீழிமிழலைக்கு வருகிறார். அங்கே வந்து வீட்டிருக்கும் போது சீகாழி பதியில் உள்ள அந்தணர்கள்லாம் திருவீழிமிழலைக்கு வந்து நீங்க சீகாழிக்கு எழுந்துடணும்னு கேட்கிறாங்க. அப்ப சுவாமிகள் என்ன பண்றாங்க, தோணிநாதர் கடல் இறைஞ்ச நாளைக்கு வீழிநாதன் அருள் பெற்று போகலாம் என்று அருளி செய்து இருந்தார். அவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு இங்க தரிசனம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அன்று இரவு சுவாமிகளோட ஞானசம்பந்த பெருமானோட கனவுல தோணியில் நாம் அங்கிருந்த வண்ணம் தூமறை வீழி மிழலை தன்னுள் சேனுயர் விண்ணில் இழிந்த இந்த சீர்கொள் விமானத்து காட்டுகிறோம் பேணும்படியால் அருகே என்று காளிநாதர் திருவாய் மலர்ந்து அப்படின்னா அவருக்கு வந்து சீர்காழியில் இருக்கக்கூடிய பெருமான் ஞானசம்பந்த பெருமானுக்கு இப்படி திருவாய் மலர்ந்து அருளி செய்கிறார். அதனால சுவாமிகள் விம்மிதமுற்று விடிந்ததும் எழுந்து திருமஞ்சனம் முடித்து வீழி கோயிலில் விண்ணிலி விமானத்துள் சென்று வணங்கினார். அங்கே திருத்தோணியில் காணும் திரு ஓலக்கத்தை கண்டு வியந்து வினா உரையாக இந்த பதிகத்தை பாடி அருகிறார் அப்படின்னு பார்க்கணும். சரியா? ஆக காளி காட்சி வீழியில் கண்டது சேக்கிழார் பெருமான் வந்து மறியுற்ற கையறை தோணி மேல் முன் வணங்கும்படி அங்கு கண்டு அப்படின்னு குறிப்பிடுகிறார். இது நமக்கு எல்லாருக்குமே ஒரு பெரு விருந்தாக ஞானசம்பந்த பெருமான் அருளி அந்த பதிகமானது அமைந்திருக்கிறது என்று நாம அழகாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகையால் இந்த பதிகத்தை படித்து நல்ல முழுமையாக உணர்ந்து அதை ஓதும் போது கண்டிப்பாக விண்ணுலகம் மண்ணுலகம் இரண்டும் ஆளக்கூடிய சிறப்பு கிடைக்கும். அடியார்கள் பொதுவாக ஆள வேண்டும் என்று விரும்ப மாட்டார்கள். ஆனால் இது வீட்டிற்கு வாயிலாகும் என்ற கருத்தை மனதிலே எடுத்துக்கொண்டு நாமும் இதனை பாராயணம் செய்வோமாக என்று கூறி, இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் மற்றும் திருஞான சம்பந்த பெருமானுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதற்கு அடுத்தபடியாக இந்த பணியை மிக சிரத்தையோடு செய்து கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.